வணக்கம். பல ஆண்டுகளாக சீனா சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து வைத்துள்ள திபெத் இந்தியாவிற்கு சொந்தமானதாகும். அங்கிருந்து சீனா விரைவில் வெளியேற வேண்டும். திபெத் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். அது மட்டுமல்ல, சீன தலைநகர் பெய்ஜிங்கும் இந்தியாவிற்கு சொந்தமானதாகும். பெய்ஜிங் என்று இப்போது அழைக்கப்படும் இடத்தின் உண்மையான பெயர் குள்ளநரிக்குடி என்பதாகும். இந்தியாவிற்கு சொந்தமான குள்ளநரிக்குடி நகரத்தை சீனா சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டு பெய்ஜிங் என்று பெயர் மாற்றியுள்ளது. அதுபோலவே ஷாங்காய் நகரமும் இந்தியாவிற்கு சொந்தமானதாகும். இந்தியாவிற்கு சொந்தமான அந்த பகுதியை சீனா சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து ஷாங்காய் என்று பெயர் வைத்துள்ளது. உண்மையில் அந்த இடத்தின் பெயர் திருந்தான்பட்டி என்பதாகும். திருந்தான்பட்டி தான் இன்று ஷாங்காய் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே சீனாவின் ஒவ்வொரு மூலை முடுக்கும் இந்தியாவிற்கே சொந்தமாகும். சீனா அதை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து அதன் பெயரை மாற்றி தனது வசம் வைத்திருக்கிறது. குள்ளநரிக்குடி, திருந்தான்பட்டி குழப்பமாக உள்ளதா? வேறு என்ன செய்ய? சீனா நாள்தோறும் இந்திய பகுதிகளுக்கு ஏதேனும் பெயர் வைத்து படங்களை வெளியிட்டால் நாம் அதை செய்துதானே ஆக வேண்டும். உண்மையில் இந்தியா ஒரு புதிய வரைபடத்தை வெளியிட வேண்டும் என்பது நமது கருத்தாகும். திபெத், ஷாங்காய், பெய்ஜிங், ஹாங்காங் மற்றும் மக்காவ் உள்ளிட்ட சீனாவின் பிரதேசங்களை உட்படுத்தி பரந்த இந்தியாவின் வரைபடத்தை இந்தியா வெளியிட வேண்டும். அவை அனைத்தும் இந்தியாவிற்கு சொந்தமானவை என்று உரிமை கோரவும் வேண்டும். காரணம், சீனாவின் நடவடிக்கைகளுக்கு பதிலடியாக நாம் அதைத்தான் செய்தாக வேண்டும். அருணாச்சல பிரதேசத்தின் பல பகுதிகளுக்கு சீனா தற்போது புதிய பெயர்களை சூட்டி வருகிறது. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியும் உள்ளது. சீனாவின் இத்தகைய புத்திசூன்யமான செயல்களை இந்தியா மிகுந்த புறக்கணிப்போடு நிராகரித்துள்ளது. சீனா செய்வது விவேகமற்ற செயல் என்பதை இந்தியா தெளிவாக கூறியுள்ளது. சீனா இப்போதும் அதை தொடர்ந்து செய்துதான் வருகிறது. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமாகும் arunachal pradesh. அருணாச்சல் பிரதேசத்தில் சில இடங்களின் பெயரை மாற்றி இந்தியாவை கோபப்படுத்தும் நிலைப்பாட்டை சீனா தற்போது எடுத்துள்ளது. இந்நிலையில் அதற்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரும் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜாஸ்வாலும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். உங்கள் வீட்டின் பெயரை மாற்றினால் அது எனது வீடாக மாறுமா என்று கூறியுள்ளார் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர். புதிய பெயர்கள் சூட்டப்படுவதால் உண்மை மாறப்போவதில்லை என்று இது குறித்து வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். அருணாச்சல பிரதேசம் உட்பட பல இடங்களின் பெயர் மாற்றம் குறித்து பட்டியலை சீனா வெளியிட்டுள்ளது. இதனை இந்தியா மிகவும் தீவிரமான விஷயமாகவே பார்க்கிறது. இந்தியாவின் அருணாச்சல் பிரதேசத்தில் சீனா சில காலமாகவே உரிமை கொண்டாடி வருகிறது. Xi Jinping போன்றோர் இந்திய மண்ணில் கண்களை ஊன்றி அமர்ந்திருப்பது தலைகீழாக அவர்கள் நின்றாலும் அவர்களின் கனவு பலிக்கப் போவதில்லை. காரணம், இந்தியாவின் ஒரு துண்டு நிலத்தை கூட சீனா இனி கனவிலும் நினைத்து பார்க்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு போரில் சில பகுதிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஆனால் அன்றைய இந்தியா அல்ல இன்றைய இந்தியா. இந்தியாவிடமிருந்து சட்டவிரோதமாக கைப்பற்றப்பட்ட மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள பகுதிகளை என்றாவது ஒரு நாள் சீனா இந்தியாவின் காலடியில் ஒப்படைக்க வேண்டிய நிலை ஏற்படும். திபெத்தை சீனா சுதந்திரமாக்க வேண்டிய நிலை ஏற்படும். சீனா தனது அனைத்து பாவங்களுக்கும் பொறுப்பேற்கும் ஒரு நாள் நிச்சயம் வரும்.
சீனாவிற்கு எதிராக இந்தியாவோ அமெரிக்காவோ ஆஸ்திரேலியாவோ ஜப்பானோ முன்வர வேண்டிய அவசியமில்லை. மாறாக சீன அரசை எதிர்த்து அந்நாட்டு மக்களே நிற்பார்கள். சீனா பல பகுதிகளாக உடைந்து பல நாடுகளாக மாறும் காலம் விரைவில் வரும். இந்தியா இழந்த நமது அனைத்து பகுதிகளும் திரும்ப கிடைக்கும். இப்போது arunachal pradesh வேண்டும், லடாக் வேண்டும் என்று சீனாவிற்கு தோன்றும். ஐந்து விரல் கொள்கையை வைத்துக்கொண்டு சிக்கிம், பூட்டான், நேபாள் எல்லாம் கிடைத்தால் அதன் பிறகு மியான்மரை விழுங்கலாம், ரஷ்யாவையும் விழுங்கலாம் என்று நினைக்கும் சீனா. அவ்வாறு உலகம் முழுவதும் கோவிட் வைரஸை போல பரவிவிடலாம் என்ற சீனாவின் பேராசை ஒருபோதும் நடக்கப் போவதில்லை. அது மட்டுமல்ல, அது அந்நாட்டிற்கு பெரும் அழிவையே ஏற்படுத்தும். அண்டை நாடுகளின் பிரதேசங்களை தங்களுடையது என உரிமை கோருவதும் இவ்வாறு பெயரிடுவதும் உண்மையில் உலக நாடுகளிடையே சீனா என்ற நாட்டை தனிமைப்படுத்தவே வழிவகுக்கும். சீனாவுக்கு பெரும் பின்னடைவு காத்திருக்கிறது. எப்படியும் அனைத்து சீன பகுதிகளையும் சேர்த்து ஒரு வரைபடத்தை இந்தியா வெளியிட்டு அவை அனைத்தும் நமது பிரதேசங்கள் என்று கூற வேண்டும். அதுவும் நமது பல உள்ளூர் பெயர்களை, அதாவது பட்டி, குடி, கோட்டை என்று சிலவற்றை சொல்லி மலையாளம், தமிழ், இந்தியிலும் சில இடங்களின் பெயர்களை சேர்த்து சீன நகரங்களை நமதென்று கூற வேண்டும். அப்போது புரியும் சீனாவிற்கு அடுத்த நாட்டின் பகுதிகளை தமதென்று கூறுவது சரியா தவறா என்று.